இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு நெகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு என்று சொல்லலாம். விட்டு கொடுத்தவன் என்னைக்குமே கெட்டு போனதில்லை என்று சொல்லுவாங்க இல்லையா? ரோஹித் சர்மா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஹர்திக் பாண்டியாவிடம் கொடுத்திருக்காரு. நம்ம ஹர்திக் பாண்டியாவும் கதற விட்டுருக்காரு, பிகுல விட்டுருக்காரு, அலற விட்டுருக்காரு என்று சொல்லாங்க. பங்களாதேஷை பிரிச்சு மேட்ச் டாப்ல என்று சொல்லலாம். இனிமே வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனா ஹர்திக் பாண்டியா செயல்படுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவருக்கு கீழே வைஸ் கேப்டனா ரோஹித் சர்மா செயல்படுவார். எப்படி சிஎஸ்கே டீம்ல ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன்சி கொடுத்துட்டு, ஏன்னா அவனுக்கு தலைவனாக தகுதி வந்துருச்சு, இனி அவனை முன்னாடி போக வச்சு நம்ம அவனை பின்னாடி வழி நடத்தோம்னு தோனி டிசிஷன் எடுத்தாரோ அந்த முடிவை ஏறத்தாழ ரோஹித் சர்மா எடுத்துட்டாருங்க. ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆன பிறகு சும்மா கேப்பு விடாம கடாசினார் பாருங்க. பேட்ல பால் பட்டதெல்லாம் சிக்ஸர் தான். இந்திய மானத்தை கடைசி ஆறு பந்தில் வந்துட்டு காத்துள்ளார் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட மூணு டி டுவெண்ட்டி மோதுறாங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளதுங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ஒரு முன்னோட்டமாக தான் பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் விராட் கோலியோ ரோஹித் சர்மாவோ இவங்க கிடையாது, எல்லாருமே இளம் பிளேயர்கள் தான். ஓகேவா? இதனால இவங்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த பயிற்சி ஆட்டத்தில் தாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் கேப்டன் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். பட் கௌதம் கம்பீர் வந்துட்டு சூரியகுமார் யாதவிடம் கொடுத்துட்டாரு. அதுவே ஒரு ஏமாற்றம் தான். ஆனால் சூர்யா நல்லா கேப்டன் பண்ணார். ஓகேவா? எரிச்சிடறாருங்க. பட் ஓடிஐ ஃபார்மேட்டில் இலங்கை சீரீஸ்ல கொஞ்சம் ஜர்க்கானார் இல்லையா ரோஹித் சர்மா. ஜர்க்காகல, மற்ற பிளேயர்கள் ஜர்க் பண்ணிட்டானுங்கன்னு வைங்களேன். கௌதம் கம்பீர் மேல இருக்கிற வெறுப்புல இவங்க நெருப்புல எரிஞ்சிட்டாங்க என்று சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் ரோஹித் சர்மா இல்ல இல்ல நமக்கு செட் ஆகாது, ஏஜ் ஆயிடுச்சு, முப்பத்தி எட்டு ஏஜ் ஆயிடுச்சு, ஹர்திக் பாண்டியா ஓடிஐ ஃபார்மேட்ல ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் வரை கேப்டன் பண்ணட்டும், நான் அவன் பின்னாடி இருந்து செயல்படுகிறேன் என்று மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இதெல்லாம் வந்துட்டு பெரிய மனசு. ஓகேவா? இந்த மனசு இருக்கிறதுனால தான் அவர் மிகப்பெரிய வேர்ல்டு கப்லாம் வின் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த நிலையில் பயிற்சி ஆட்டம் நடந்து இந்தியா பங்களாதேஷ் பயிற்சி ஆட்டத்தில் ஹர்திக் பாண்டியா என்னங்க சொல்றது பிரிச்சுட்டாரு. ஆல் பேட்ஸ்மேன்கள், அதாவது பங்களாதேஷ் முதல் பேட் பண்ணாங்க, நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க டுவெண்ட்டி ஓவர்ல. இந்திய பவுலர்ஸை பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். எதிர்பாராத விதமா எல்லா பவுலரையும் பார்த்தீங்கன்னா பொறிச்சு எடுத்துட்டாங்க. ஓகே, நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன் ஈஸியா சேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்தியா வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல பவர்ஃபுல் பேட்டிங் ஃபார்மேட். ஆனால் நம்ம நினைச்ச மாதிரி போகலங்க. ஆரம்பத்திலிருந்து சாகிப் அல் ஹசன் ஒரு மூணு wicket and Bangladesh fast bowlers வந்துட்டு விக்கெட் சட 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 சடன்னு எடுக்க சீட்டு கட்டு மாதிரி இந்திய பேட்ஸ் பேட்ஸ்மேன்கள் சரிய, அதாவது எழுபது ரனுக்கு ஐந்து விக்கெட் போயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கடா ஜெயிக்க போறாங்க, சோழி முடிஞ்சு, சரி வார்ம் அப் மேட்ச் தானே பார்த்துக்கலாம்னு நினைக்கலங்க. நினப்பு தாண்டா புலப்ப கெடுக்குங்கிற மாதிரி கதற விட்டாரு, பிகுலு விட்டாரு, உலர் அலற விட்டாரு என்று சொல்லலாம். நம்ம ஹர்திக் பாண்டியா என்ன அட்டிங்கிறீங்க, அட்டியா இடியா சும்மா தெறிக்க விட்டுட்டாரு என்று சொல்லலாம். ஆல் டைரக்ஷன் டமு டுமு டுமு டமுன்னு சிக்ஸர் தெறிக்குது, வெட்டிக்குது, பறக்குது, பிரிச்சு அள்ளிட்டாருங்க.
பதினாறு சிக்ஸர் அடிச்சிருக்காரு. நீங்க கன்வெர்ட் பண்ணீங்கன்னா தெரியும், சிக்ஸர் மூலமே அவர் சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. கேப் டு கேப்ல தான் அடிச்சாரு, ஆனா ஓவரால் பதினாறு சிக்ஸர் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. சாகி சாகிப் அல் ஹசன் ஒரே ஓவர்ல அஞ்சு சிக்ஸர் வீசினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எந்த பவுலர் போட்டாலும் பிரிச்சு விட்டாப்ல ஒரு பவர்ஃபுல் ஃபார்ம்ல இருக்காருன்னு வைங்களேன். குங்ஃபு பாண்டியான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிதாங்க அவரோட அடி மிரட்டல் அடி மாதிரி இருக்கிறது என்றே சொல்லலாம். ஓகே, ஆனாலும் ஒரு சைடு விக்கெட் விழ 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 டெய்லண்டர் பேட்ஸ்மேனை ஒரு கடைசி மூணு ஓவர் ஸ்ட்ரைக்குக்கே வரவிடாம இவரே மேனேஜ் பண்ணி வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அதுவும் எப்படின்னா கடைசி ஆறு பந்துல பதினாலு ரன் அடிக்கணும், டெய்லண்டர் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் வந்துட்டு சிங்கிள், செகண்ட் பால் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா சிங்கிள் எடுத்துட்டாருங்க. அண்ட் மூன்றாவது பந்து வந்துட்டு அவர் சிங்கிள் அடிக்க கடைசி மூணு பந்துல வந்துட்டு பதினோரு ரன் அடிக்கணும். நாலாவது பந்து வந்துட்டு ஹர்திக் பாண்டியா எதிர்பாராத விதமா வேஸ்ட் பண்ணிட்டாரு. ஜெயிச்சிட்டோம்டா வெற்றி நமதேன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல நம்பிக்கையா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் செத்த நேரம் தாங்க, சாவடி அடிச்சிட்டாரு. கடைசி ரெண்டு பந்துலையுமே ரெண்டு சிக்ஸர் அடிச்சு நீட்டா ஃபினிஷ் பண்ணி கொடுத்திருக்காரு என்று சொல்லாம சொல்லாங்க. ஹர்திக் பாண்டியா ஒரு மிகப்பெரிய லெவல்ல பங்களாதேச பங்கம் பண்ணியிருக்காரு. பாம்போட விசப்புல பாத்தீங்கன்னா ஒத்தாளு அப்படி பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டாரு என்று சொல்லாங்க. ஒரு மிருகத்தனமா பிளே பண்ணியிருக்காரு. அண்ட் சேம் டைம் ஓடிஐ ஃபார்மேட்ல இனிமே ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனா பயணிப்பார் என்றும் நம்ம ரோஹித் சர்மா விட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா. இதுதாங்க அவரோட பேட்டிங்க்கு ஒரு விஸ்வரூபம் காரணம் என்றே சொல்லலாம்.